ommuruga போற்றி. குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, தேர்வில் வெற்றி பெற, பேரறிஞனாக இந்த திருப்புகழை கேட்போம். thirupugal பாடல் 923. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய். கதியே சொற்பரவேலே கருவூர்ப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். தினமும் இந்த திருப்புகழை குழந்தைகள் கேட்டு கல்வியில் மேன்மேலும் சிறக்க வேண்டும். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.